குறிஞ்சிப்பாடியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ புத்துமாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு இரண்டாம் கால பூஜையில் கலந்து கொண்டு வேளாண் துறை அமைச்சர் வழிபாடு செய்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ புத்துமாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நாளை 7ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் அதனை முன்னிட்டு 4ஆம் தேதி மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோபூசை உள்ளிட்ட மகா பூர்ணாகதி நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 5ஆம் தேதி மாலை முதல் கால பூஜையும், 6ஆம் தேதி காலை வசேஷ சாந்தி, விதபாராயணம், நவசக்தி அர்ச்சனையும் மகா தீபாராதனை காட்டப்பட்டு இரண்டாம் கால பூஜை நடைபெற்றது. இந்த இரண்டாம் கால பூஜையில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற உறுப்பினருமான MRK Panneerselvam கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இரண்டாம் கால வேள்வியில் கலந்து கொண்ட அமைச்சருக்கு சிவாச்சாரியார்கள் பரிவட்டம் கட்டி சிறப்பித்தனர்.
ஓம் மகாவாயுமூர்த்தயே நம बलोकटायै नमः। उत्तरे इन्दुमूर्तये नमः, धात्रे नमः। ईशाने ஓம் மகா ஆகாஷ.